மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் இது முதல் சம்பந்தமான விஷயம். அன்புள்ள சகோதரர்களே, மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் விசாரணையில் ரசூல் ஸல்லல்லாஹு இன்னும் சில விஷயங்கள் சொன்னார்கள். அது என்ன? இரண்டு பேர் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறுவார்கள். இரண்டு பேர், இரண்டு வகையினர் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறுவார்கள். அதில் ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள், அத்ததுரூன மனில் முஃப்லிஸ், நஷ்டவாளி யாரு? இந்த உலகத்துல வந்து நஷ்டவாளி யார்? மறுமை நாள்ல வந்து நஷ்டவாளி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் என்ன சொல்லுவாங்க? நஷ்டம் அடைஞ்சவன் யாரு? மல்லா திர்ஹம் லஹு வலா மதா. திர்ஹம் அதாவது பொருளாதாரம் இல்லாதவன், சொத்துக்கள் இல்லாதவன் தானே நஷ்டவாளி, ஒண்ணும் இல்லாதவன் அப்படின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் முஃப்லிஸ் யௌமல் கியாமா, மறுமை நாளில் முஃப்லிஸ் யார் தெரியுமா? இந்த மாதிரி உள்ளவர்கள் யார் தெரியுமா? இன் மின் உம் ஃபல்ஸ், அரபுல சொல்ற ஃபல்ஸ் நாணயத்துக்கு சொல்றது, அஃப்லஸ் அப்படின்னு சொல்றது நாணயம் இல்லாம போறது, விளங்கிட்டா? அதனாலதான் முஃப்லிஸ், அது இல்லாதவன் தான். அப்ப பாருங்க, இன்னல் முஃப்லிஸ மின் உம்மதி யஅதி யௌமல் கியாமத்தி பி ஸலாத்தின் வ சியாமின் வ ஸகாத்தின். ஜக்காத், நோன்பு, தொழுகை எல்லாத்தையும் சுமந்து கொண்டு மிகப்பெரிய கூலியோடு மறுமை நாள்ல வருவான். வயஅதி கத் ஷதம ஹாதா வ கதஃப ஹாதா வ அகல மால ஹாதா வ சஃபக தம ஹாதா வ தரப ஹாதா, இதோடையும் சேர்த்து வருவான். இன்னொருத்தன் சொத்தை என்ன செஞ்சிருப்பான்? பறித்திருப்பான். இன்னொருத்தனுக்கு அவதூறு சொல்லி இருப்பான். இன்னொருவனை தூற்றி இருப்பான். இன்னொருவருடைய ரத்தத்தில் இவன் சம்பந்தப்பட்டவனாக இருந்திருப்பான். இன்னொருவரை அடித்திருப்பான். வல்லரப ஹாதா, அடித்திருப்பான். இந்த இதோட வருவான். வந்தா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரணையில் என்ன செய்வான்? ஃபயுஅதா ஹாதா மின் ஹஸனாத்திஹி வ ஹாதா மின் ஹஸனாத்திஹி ஃபஇன் ஃபனியத், நன்மையிலிருந்து எடுத்து கொடுக்கப்படும். நன்மை முடிந்து விட்டால், இதுதான் மிக மிக பயங்கரமான இடம் தான். நன்மை முடிந்து விட்டால் எனது பாவங்களில் அவனது பாவங்கள் சுமத்தப்படும். இதுதான் மிகப்பெரிய ஒரு பாரமான ஒரு விஷயம். எனது பாவங்களில் அவனது பாவங்கள் சுமத்தப்படும். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் எத்தனையோ பேர், அதாவது ஹஜ் உம்ராக்காண்டு எவ்வளவோ முடிச்சிருப்பாங்க. அவங்க இஹ்லாஸா அதை யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க. இஹ்லாஸா இருப்பாங்க, யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, பாழாக்கிக்கல மாட்டாங்க. ஆனா மறுமையில பாழாக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. என்ன, இங்க அவனை பத்தி புறம் பேசுறது, இவனை பத்தி அடிக்கிறது, அவனை பத்தி மோசமா சொல்றது, அவதூறு சொல்றது, இதோட சம்பந்தப்பட்டிருப்பாங்க. இந்த உலகத்துல அவர்கள் செஞ்ச இபாதத்துல இஹ்லாஸ் யார்கிட்ட சொல்லிக்க மாட்டாங்க. நான் இவ்வளவு ஹஜ் செஞ்சேன், நான் இவ்வளவு உம்ரா செஞ்சேன், இவ்வளவு தொழுதை, இதை சொல்லியே இருக்க மாட்டாங்க. ஆனால் அவருக்கு தெரியாமலேயே என்ன செய்து மறுமையில் இன்னொருவருக்காக உழைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். மறுமையில் இன்னொருவருக்காக என்ன செய்றாரு? சம்பாதித்து கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது மறுமையில் நஷ்டவாளிகளாக வரக்கூடியவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனா இன்னொரு செய்தி சொன்னார்கள், வெறுமனே இவர்கள் மட்டுமல்ல நன்மையிலிருந்து எடுக்கப்படுறவங்க, அல்லாஹ் கொஞ்சம் பேரை நன்மையை அளிப்பான், இணை வச்சிக்க மாட்டாங்க.
இணை வைத்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ் தாலா கொஞ்சம் பேருடைய நன்மை அளிப்பான். சுனன் இப்னு மாஜாவில் நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இலக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி லா அரிஃப லா அலமன்ன அக்வாம மின் உம்மதி யஅதூன யௌமல் கியாமத்தி பிஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலி திஹாமா. நாளை மறுமையில் எனக்கு தெரியும் சில சமூகங்களை, என் என் சமுதாயத்தில் சிலரை எனக்கு தெரியும், மறுமை நாளில் வருவார்கள். திஹாமா மலைத்தொடர், நம்ம உம்ராவுக்கு போக்கல பார்க்கிற தொடர் மலை, இந்த மலைத்தொடர் அளவுக்கு நன்மை செய்தவர்களாக, மலைத்தொடர் அளவுக்கு நன்மை செய்தவர்களாக அவர்கள் என்ன செய்வார்கள், மறுமை நாளில் வருவாங்க. அவ்வளவு நன்மையோட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா அவர்களை? ஃபயஜ்அலுஹல்லாஹு ஹபாஅம் மன்சூரா, புழுதிகள் மாதிரி அல்லாஹ் ஆக்கிடுவான், தூசாக அந்த நன்மைகளை மாற்றி விடுவான். என்ன தெரியுமா, அவங்க யாரை பத்தி புறம் பேசிக்கவும் மாட்டாங்க, இஹ்லாஸ வந்து சொல்லி காட்டி அந்த நன்மையை அழிச்சிக்கவும் மாட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, சிஃப்ஹும் லனா யா ரசூலுல்லாஹ் ஜல்லிஹிம் லனா அல்லா நகூன மின்ஹும் மின் ஹைது லா நஅலம், நாங்கள் தெரியாதவன் அந்த கூட்டத்தில் நம்ம ஆகிவிடக் கூடாது, அவர்களை பற்றி அவருடைய சிபத்துக்களை பற்றி சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், அமா இன்னஹும் இஹ்வானுக்கும் வமின் ஜில்தத்திக்கும் வயஅخذூன மினல் லைலி கமா தஅخذூன், அவர்களும் உங்களை போன்றவர்கள் தான். நீங்கள் எப்படி இரவிலே நின்று வணங்குகிறீர்களோ அதுபோன்று அவர்களும் நின்று இரவில் வணங்கக்கூடியவர்கள். இரவில் நின்று வணங்கக்கூடியவர்கள், எம்மை விட சிறந்தவர்கள், இரவிலே நின்று வணங்கக்கூடியவர்கள். வயஅخذூன மினல் லைல், அது மட்டுமல்ல, கமா தஅخذூன், நீங்கள் தொழுவது போன்று இரவில் தொழக்கூடியவர்கள், அவ்வளவு நன்மை செய்யக்கூடியவர்கள். ஆனால் வலாக்கின்னஹும் கௌமுன் இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா, ஆனால் அவர்கள் அல்லாஹு தாலா தடுத்த மானக்கேடான விஷயங்கள் அவர்களுக்கு தனிமையில் அகப்பட்டால் அதை முறித்து விடுவார்கள். அந்த மானக்கேடான விஷயங்கள்ல ஈடுபட்டு விடுவார்கள். ஹலவ், யாரும் பார்க்காத அமைப்பில் மானக்கேடான விஷயங்கள் அவர்கள் ஈடுபட கிடைத்தால், பார்வையால் செயலால் எதனால இருந்தாலும் சரி கிடைத்தால் உடனே இறைவனை மறந்து விடுவார்கள். மறந்து அந்த பாவங்கள் என்ன செய்வார்கள், ஈடுபட்டு விடுவார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் அனைத்து அமல்களையும் துகள் துகளாக மாற்றி விடுவான். எடுக்க மாட்டான் அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்ய மாட்டான், எடுக்க மாட்டான். அன்புள்ள சகோதரர்களே, அதனாலதான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சொன்னார்கள், வலா தஜ்அலில்லாஹ அஹ்வனன் நாதிரீன இலைக், உன்னை பார்ப்பவர்களிலேயே இறைவனை கேவலமானவனாக நீ நினைத்து விடாதே. ஏன்னா நீ தாய்க்கு முன்னால பாவம் செய்ய மாட்டாய், தந்தைக்கு முன்னால செய்ய மாட்டாய், உன்னோட சகோதரர்களுக்கு முன்னால செய்ய மாட்டாய், பிள்ளைகளுக்கு முன்னால செய்ய மாட்டாய். காரணம், நீ அவர்களை மதிக்கிறாய். இறைவனுக்கு முன்னால நீ செய்கிறாயண்டா பார்க்கின்றவர்களிலேயே ஒரு கேவலமான ஒரு இடத்துல என்ன செய்கிறாய், நீ இறைவனை வைத்திருக்கிறாய். வலா தஜ்அலில்லாஹ அஹ்வனன் நாதிரீன இலைக். அன்புள்ள சகோதரர்களை, வலாக்கின்னஹும் கௌமுன் இதா ஹலௌ பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா, அல்லாஹ் அவர்களுடைய அமல்களை என்ன செஞ்சிருவான், அழித்து விடுவான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம்.